சுஜாதா அவர்கள் எழுதிய வானில் ஒரு என்ற சிறுகதை. ஒவ்வொரு நிமிடமும் திக்கு திக்கு என்று கதையை கொண்டு போயிருக்கிறார். விமானத்தில் வெடிகுண்டு வெடித்ததா பார்க்கலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். வானில் ஒரு. பெங்களூர்லேருந்து டெல்லிக்கு ஒரு நாளைக்கு 2 ஃப்ளைட் இருந்தாலும் தினம் வெயிட்டிங் லிஸ்ட்டு தான். ஃப்ளைட்டு கிளம்ப அரை மணி இருக்கும்போதே வெயிட்டிங் லிஸ்ட்டு கூப்பிட கவுண்டர் அருகில் சுண்டல் கொடுக்கும் இடம் போல கூட்டம் அப்பி ஆளுக்கு ஒரு டிக்கெட்டை விசிறி கொண்டிருக்க களைத்து போன ஏர்லைன்ஸ் சிப்பந்தி ராமகிருஷ்ணன், பட்டாபிராமன், பி ரமாதேவி என்று பெயர்களை கூப்பிட்டு கொண்டு இருக்கும்போது அந்த இளைஞன் ஓடி வந்து மற்றவரை விலக்கி, சார் கன்ஃபார்ம்டு டிக்கெட் சார் என்று தன் டிக்கெட்டை சிப்பந்தியின் மூக்கின் முன் நீட்டினான். என்ன சார் இப்போ வரீங்க? நோ ஷோ போட்டுற வேண்டியது தான். ப்ளீஸ், வர வழியில் காரு பிரேக் டவுன் ஆயிடுச்சு சார், எல்லாரும் அதே தான் சொல்கிறாங்க என்று அழுத்து கொண்டு டிக்கெட் கொடுக்க, any package, one suitcase please. அவன் கொடுத்த பெட்டிக்குள் இன்னும் 1.5 மணி நேரத்தில் வெடிக்கப் போகிற வெடிகுண்டு வைத்திருந்தது. அதை வாங்கி எடை பார்த்து சீட்டு கட்டி கன்வேயரில் வைக்க மெல்ல அந்த ரப்பர் பெல்ட்டில் பெட்டி நகர்ந்து போவதை கண்கொட்டாமல் பார்த்துவிட்டு சற்றே சுதாரித்த அந்த இளைஞனை கூர்ந்து கவனிக்கலாம். தலை வாரமாட்டான் என்பதும் நகங்கள் கடித்து கடித்து சிதிலமாகி போயிருப்பதும் தெரிய இங்கும் அங்கும் கண்ணாடி கண்ணாடி மூலம் பெரிய கண்களால் பார்ப்பதும் நிமிஷத்துக்கு ஒரு முறை கடிகாரத்தை பார்ப்பதுமாய் இருந்தான். நிறைய வியர்த்து கைக்குட்டை காலர் ஓரம் எல்லாம் நனைந்திருந்தது. போர்டிங் கார்டு வாங்கி கொண்டு சீட் நம்பரை பார்த்தான். 27 அவனுடைய அதிர்ஷ்ட எண். பாதுகாப்பு சோதனையில் மெட்டல் டிடெக்டரால் அவனை தடவி போர்டிங் கார்டில் சீல் குத்த விமானத்தை நோக்கி நடக்கையில் ஏர்லைன் சிப்பந்தி, excuse me please, identify your package. கொஞ்சம் தயங்கினான். அந்த செங்கல் நிற பெட்டி காத்திருந்தது. இந்த நிமிஷத்தில் கூட அது என்னுடையது இல்லை என்று சொல்லி தப்பித்து விடலாம். ஆனால் இதோ இதுதான் என் பெட்டி. சிப்பந்தி அதன் மேல் பால் பாயிண்டினால் பெருக்கல் குறி போட்டு ஏற்றி வைத்தபோது அதன் உள்ளுக்குள்ளே இருந்த சிறிய கிளாக் மெக்கானிசத்தின் டிக் டிக்கை யாரும் கேட்கவில்லை. டிராக்டரால் இழுக்கப்பட்டு பெட்டி ஏர்பஸ் விமானத்தில் ஏற்றப்பட்டதை பார்த்து கொண்டே இருந்தான். அவன் பெயர் சேதன். சேதன் விமான படிக்கட்டு ஏறி ஏரோஸ்டஸின் புன்னகையை மதிக்காமல் 27ஆம் வரிசையில் போய் உட்கார்ந்து கொண்டு ஸ்வாகத்தி இதழை எடுத்துக்கொண்டு கவனமில்லாமல் புரட்டினான். கால் பட்டனை அழுத்தி தண்ணீர் கேட்டான். அருகில் வீற்றிருந்தவர் அவனை ஒரு வஸ்துவை போல பார்த்தார். அவருடைய பெல்ட்டையும் சேர்த்து கட்டிக்கொள்ள முயற்சி செய்துவிட்டு ஒரு அசட்டு புன்னகையில் மன்னிப்பு கேட்டுவிட்டு அழுந்த உட்கார்ந்து கடிகாரத்தை பார்த்தான். இன்னும் 1 மணி 20 நிமிஷம்.
விமானம் கதவுகள் மூடப்பட்டு என்ஜின் சுழலும் ஒலி கேட்க துவங்க சேதன் பிரமாதமாக வியர்த்து பக்கத்து சீட்டில் கூட வழியும் அளவுக்கு நனைந்திருந்தான். ஹோஸ்டஸ் அவன் அருகில் வந்து, are you alright sir என்றாள். நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம் என்றான். பக்கத்து வரிசை பெண் குழந்தை கரிய கண்களுடன் எட்டி பார்க்க திடுக்கிட்டான். இந்த பெண் என்ன பாவம் செய்தாள்? அவன் சீட்டிற்கு 20 வரிசை முன்னால் 7ஆம் நம்பர் வரிசையில் இருந்த ராஜ் நாராயணன் என்பவரை நாம் இப்போது கவனிக்கலாம். சேதனுக்கு நேர் எதிராக டிப்டாப்பாக ஆடையை அணிந்து சீட்டின் மேல் இருக்கும் படிப்பு விளக்கை பொருத்தி கொண்டு மீடியா லேப் என்ற புஸ்தகத்தை புரட்டி அடையாளம் வைத்திருந்த பக்கத்தில் இருந்து படிக்க துவங்கிய போது பையிலிருந்து ஒரு பால் பாயிண்ட் பேனா போன்ற வஸ்துவை எடுத்து அதன் தலையை அழுத்த அதிலிருந்து the time is 2:20 என்று குரல் வந்தது. பக்கத்தில் வீற்றிருந்தவர் ஆச்சரியப்பட்டு திரும்ப ராஜ் நாராயணன் புன்னகைத்து, இது பால் பாயிண்ட் மற்றும் பேசும் கடிகாரம், நான் கண்டுபிடிச்சது, என் பெயர் ராஜ், நான் ஒரு இன்வென்டர் என்று கையை கேட்டு குலுக்கினார். விமானத்தின் captain Mehta start up clearance வாங்கி கொண்டு ஆல்டிமீட்டரை அமைத்து கொண்டிருந்தார். மேத்தா 20 வருஷம் அனுபவம் உள்ள பைலட், சீக்கிரமே ரீஜனல் டைரக்டராக போகிறவர், கணக்கில்லாத டேக் ஆஃப், கணக்கில்லாத லேண்டிங் செய்தவர், எப்போதுமே நிதானத்தை இழக்காதவர். ஹோஸ்டஸ் சேதனுக்கு எதிரே தற்காலிக சீட்டில் உட்கார்ந்து கொண்டு தன்னை பிணைத்து கொள்ள ஏர்பஸ் விமானம் இரையுண்ட பறவை போல ஓடி லேசாகி லேசாகி முக்கால் ரன்வேயில் வான் நோக்கி பறந்தது. விமானத்தில் மொத்தம் 250 பேர் இருந்தார்கள். Raj Narayanan seat belt no smoking விளக்கை அணைத்ததும் தன் பைக்குள் தேடி சிகரெட்டை எடுத்து அதை ஓல்டரில் பொருத்தி பக்கத்தில் இருப்பவரிடம் பாக்கெட்டை நீட்டினார். அவரும் புன்னகையுடன் ஒன்று எடுத்துக்கொள்ள ராஜ் தன் லைட்டரை ஒரு முறை கிளிக்கினதும் ஜனகனமன என்று கேட்டது. இது என்ன? தேசிய லைட்டர். இது உங்கள் தொழிலா? எது இப்படி வினோதமான விஷயங்களை தயாரிப்பது? ஆமாம், என் பேரில் 46 பேட்டன்ட் இருக்கிறது. இதை பாருங்க. இது என்ன? இது பென்சிலு. இல்லை, தெர்மாமீட்டர். தொடுங்க. பக்கத்து சீட்காரர் தயக்கத்துடன் தொட உங்கள் உடல் உஷ்ணம் 99 என்று குரல் கேட்டது. ரிமார்க்கபிள். இதை நீங்கள் நிறைய செஞ்சு விற்கலாமே. இதை போய் சொல்கிறீங்களே, இன்னும் எத்தனை கண்டுபிடிப்புகள் தெரியுமா? ஒரு solar car, wind bike, petrol saver, எத்தனை. என்னை புரிந்து கொள்ள மினிஸ்ட்ரியில் ஆளே இல்லை. சேத்தன் கால் பட்டனை அழுத்தி ஹோஸ்டஸை வரவழைத்து தண்ணீர் கேட்டான். கொடுத்துவிட்டு கால் பட்டனை அணைத்துவிட்டு கேபினுக்கு சென்று 27C அந்த ஆள் இதுவரை 1 கேலன் தண்ணீர் குடித்து விட்டான் என்றாள்.
அவனை பார்த்தால் சந்தேகமாக இருக்கிறது என்றாள் சக ஹோஸ்டஸ். எனக்கு பயமாகவே இருக்கிறது. கேப்டன்கிட்ட சொல்லலாமா? வேண்டாம், ஒருவேளை ஹார்ட் அட்டாக்கோ என்னவோ. வியர்வை பார் வெள்ளம். எதற்காக? கிம்மி என்று அழைக்கப்பட்ட அந்த விமான பெண் சேத்தனை நெருங்கி, excuse me sir, are you really all right? Chetan புன்னகைத்து, நோ ப்ராப்ளம், எனக்கு கிளாஸ் தண்ணி கொண்டு வந்து கொடுத்தா போதுமானது என்றான். விரல்கள் தபலா வித்துவான் போல நடுங்கின. நீங்கள் இப்போ எதுக்கு டெல்லிக்கு போகிறீங்க ராஜநாராயணன் என்று கேட்டார் பக்கத்து சீட்காரர். இன்வென்ஷன் ப்ரொமோஷன் போர்டு மற்றும் ஏர்போர்ட் அத்தாரிட்டி அதிகாரிகளுக்கு என்னோட கண்டுபிடிப்பு ஒன்று காட்ட போகிறேன். என்ன கண்டுபிடிப்பு? ராஜ் தன் பையில் இருந்த வஸ்துவை காட்டி, கால்குலேட்டர் இல்லை, இது பாம் டிடெக்டர். அப்படின்னா இப்போ இந்த ஃப்ளைட்டில் பாம் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, வெடிகுண்டு வச்சுருக்குன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம், இது அதை கண்டுபிடிச்சி சொல்லிடும். ஆச்சரியம், இந்த மாதிரி சாதனத்துக்கு இந்த காலத்தில் ரொம்ப வரவேற்பு இருக்குமே. ஆமாம், அதனால தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இதை அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். எவனாவது என் கண்டுபிடிப்பை காப்பி அடிச்சிட்டா கோடிக்கணக்கில் பணம் பண்ணிடுவான். என்னாலேயே இந்த கண்டுபிடிப்பை நம்ப முடியலை. சேத்தன் எழுந்து டாய்லெட் அருகில் சென்றபோது ஹோஸ்டஸை பார்த்து அரை மனதாக புன்னகைக்க அவள் கண்களில் கலவரம் அதிகமாகியது. கேப்டனுக்கு ஹோஸ்டஸ் காஃபி கொண்டு வந்து கொடுத்தபோது, எவ்ரி திங் ஓகே மிஸ் என்றார் கேப்டன். ஒரு பயணி கொஞ்சம் நர்வஸாக இருக்கிறாரு, 27ஆம் நம்பர். முதல் பயணமாக இருக்கும். எனக்கு என்னமோ அப்படி தோணலை கேப்டன். ராஜ் அந்த சின்ன அட்டையை போல அந்த கருவியை ஆர்வத்துடன் சக பிரயாணிக்கு விளக்கி கொண்டிருந்தார். இது என்ன செய்யும்? ஆன் பண்ணிட்டு இப்படி அப்படி காட்டணும். அருகாமையில் பாம்பு வெடிகுண்டு ஏதாவது இருந்தால் இதில் உள்ள அந்த பீப் சவுண்டு வந்து சத்தம் போடும். இப்போ போடுதே அது மாதிரியா? அது போல தான். என்ன இது இப்போ சத்தம் போடுதா? ஆமாம், இப்போ சத்தம் போடுதே. கருவி பீ என்று பிடிவாத குரல் கொடுத்து கொண்டிருந்தது. சக பயணி, சம்திங் ராங், உங்கள் கருவி இந்த விமானத்தில் வெடிகுண்டு வைத்திருக்கிறதாக சொல்லுகிறது, ரொம்ப அபத்தம் என்றார். ராஜ் அந்த கருவியை அசைத்து அணைத்து குலுக்கி தட்டி மறுபடி ஆன் செய்தார். மறுபடி பீப் என்று ஒலித்தது. சின்னதான குரல் தான், ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் அது அச்சுறுத்தியது. இம்பாசிபிள் என்று ராஜ் அதை சற்று முன்னே கொண்டு போக அதன் சத்தம் அதிகரித்தது. மேலே கொண்டு வர குறைந்தது. காலருகில் வைத்து பார்க்க இன்னும் ஒலி அதிகமாக. நோ, என்னால் நம்ப முடியவில்லை. என்ன? பக்கத்தில் இருப்பவரின் குரல் நடுங்கியது. இந்த கருவியின்படி இந்த விமானத்தில் ஒரு வெடிகுண்டு இருக்கு, அதுவும் இந்த சீட்டுக்கு கீழேயே ஹோஸ்டில் இருக்குது.
அது எப்படி சாத்தியம்? உங்கள் கருவி பழுதடைந்திருக்க நியாயம் இருக்கே, சரியாக டிசைன் பண்ணலையோ என்னவோ, அவர் பயந்து கொண்டே சொன்னார். இல்லையே, புறப்பட்டு வர்றபோது தானே நான் செக் பண்ணிட்டு வந்தேன், எல்லாம் சரியாக தானே இருந்துச்சு. ஒரு நிமிஷம் என்று அதன் பொத்தான்களை தொட்டு செல்ஃப் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன் என்றார். கருவி செல்ஃப் டெஸ்ட் ஓகே என்றது. சரியாக தான் இருக்குது. என்ன சார் புரளி கிளப்பி விட்டுட்ருக்கீங்க? சார் புரளி இல்லை சார். அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் என்று கைக்குட்டை எடுத்து வியர்வையை துடைத்து கொண்டு கேட்க, சார் நிச்சயமாக இந்த விமானத்தில் ஒரு பாம் இருக்குது சார். ஐயோ என்ன சார் சொல்கிறீங்க? ஒரு ஆளை நிம்மதியாக பிரயாணம் பண்ண விடாமல் என்ன ஒரு அதிர்ச்சி தரீங்க? சரியாக பாருங்கள் சார். ராஜ் மீண்டும் மீண்டும் தன் கருவியை பொருத்தி பொருத்தி அணைத்து பார்க்க அது ஒவ்வொரு முறையும் பிடிவாதமாக பீப் என்று தான் எச்சரித்து கொண்டிருந்தது. இப்போ என்ன செய்கிறது? இல்லை, கலவரப்பட வேண்டாம். ராஜ் தன் சீட்டின் மேலிருந்த கால் பட்டனை அழுத்தினார். சிவப்பு பவளம் போல அது ஒளிர அதை கவனித்து ஹோஸ்டஸ் கிம்மி அங்கு வந்து எஸ் சார் என்றாள். மிஸ், எனக்கு கேப்டனை பார்க்கணும். சாரி சார், யாருக்கும் அனுமதி இல்லை. இல்லை, இது ரொம்ப முக்கியமான விஷயம். இல்லை, என்னன்னு சொன்னால் அவர்கிட்ட போய் நான் சொல்கிறேன். சரி, வேணும்னா ஒரு காகிதத்தில் எழுதி கொடுக்குறேன் என்று தன் ப்ரீஃப் கேஸிலிருந்து ஒரு மஞ்சள் காகிதத்தை எடுத்து தன் பால் பாயிண்டை திறந்து அது மணி சொன்னதை நிராகரித்து, கேப்டன் பேர் என்ன? Captain Mehta. Dear captain Mehta, என் பேர் ராஜ் நாராயணன், நான் ஒரு விஞ்ஞானி. இந்த விமானத்தில் ஒரு வெடிகுண்டு இருக்கிறது. உடனே உடனே இறங்க வேண்டும். சத்தியம் பொய்யில்லை, எல்லார் நலமும் கருதி ராஜ் என்று கையெழுத்திட்டு அதை மடக்கி, இதை கேப்டன் கிட்ட கொடுத்துருங்க, ரொம்ப அவசரம் என்றார். கேப்டன் மேத்தா INSஇல் இணைத்திருந்த விமானத்தின் பல்வேறு மீட்டர்களை ஒரு நோட்டம் விட்டு திருப்தியுடன் சுற்றிலும் பார்த்தார். வெளிர் நீல வானத்தில் வெகு தூர மேகத்தீரர்கள். ரொம்ப அமைதியான பயணம் என்று மனதில் எண்ணிக்கொண்ட போது, கேப்டன் என்று ஹோஸ்டஸ் உள்ளே வந்து அந்த காகிதத்தை நீட்ட, என்ன கிம்மி, ஒரு பயணி இதை உங்களிடம் கொடுக்க சொன்னார், ரொம்ப அவசரம்னு சொன்னார். அந்த கடிதத்தை அவர் பிரித்து படித்து யோசித்து, ஆசாமி எப்படி இருக்காரு? புரியலை. இல்லை, அவருடைய தோற்றம் எப்படி இருக்குது? பார்த்தால் நல்ல கண்ணியமான கனவான் போல தான் இருக்கிறாரு. ஒழுங்காக உடையணிந்து கொண்டு ஒரு கம்பெனி எக்ஸிக்யூட்டிவ் போல தான் இருக்கார். யாரோ ஒரு பயணி மிகவும் படபடப்பாக இருப்பதா சொன்னியே. இல்லை, அது வேற ஒருத்தர், 27ஆம் நம்பர் வரிசையில். இப்போ இந்த ஆசாமி எப்படி இருக்காரு? வேர்த்து விறு விறுத்து அடிக்கடி தண்ணி கேட்டுருக்காரு அந்த ஆசாமி. சரி, அப்போ அந்த கடிதத்தை கொடுத்தவர் வேற ஆளா? ஆமாம், அதில் என்ன எழுதியிருக்கிறது சொல்கிறேன். கேப்டன் மேத்தாவின் ஹெட்செட்டை கழட்டி சீட்டின் மேல் வைத்தார். குமார், கொஞ்சம் பார்த்துக்கோ என்று கோ பைலட்டிடம் சொல்லிவிட்டு கேப்டன் மேத்தா எழுந்து ராஜ் நாராயணன் இருந்த வரிசைக்கு வந்தார். நீங்கள் தான் சீட்டு அனுப்பினீங்களா?
மேத்தா ராஜ் நாராயணனை அளவிடுவது போல பார்த்தார். தோற்றத்தில் நம்பிக்கை இருந்தது, கண்களில் உண்மையான கலவரம் இருந்தது. ஆமாம் கேப்டன், விஷயம் அவசரம். இல்லை, எப்படி சொல்கிறீங்க? ராஜ் நாராயணன், கேப்டன், உங்களுக்கு கலவரம் ஏற்படுத்துவதற்கு மன்னிக்கணும். இந்த கருவி நான் கண்டுபிடிச்சது. இது ஒரு விதமான சிக்னேச்சர் அனலைசர் என்று பெயர். விமானத்தில் வெடிகுண்டு இருந்தால் இதோ பாருங்க, இந்த மாதிரி சத்தம் போடும். எனக்கு சந்தேகமாக இருக்குது. எனக்கு இந்த விஞ்ஞான விஷயங்களெல்லாம் புரியாது. சுருக்கமாக சொன்னால் நீங்கள் கால தாமதம் செய்யாமல் உடனே இந்த விமானத்தை தரையிறக்க வேண்டும். ராஜ்நாராயணன், நீங்கள் சொல்கிற நிஜத்தை நான் எப்படி நிஜமாக பொய்யான்னு நம்புறது? கேப்டன், இதெல்லாம் அனாவசியமாக விவாதித்து நேரத்தை வீணாக்காதீங்க. உடனே இறங்க ஏற்பாடு பண்ணுங்க, நான் உத்தரவாதம். கேப்டன் மேத்தா மறுபடி ராஜ் நாராயணனையும் அந்த கருவியும் பார்த்து, இந்த விமானத்தில் ஏற்றப்பட்ட ஒவ்வொரு பொருளும் பெட்டியும் உடமையும் பயணிகளால் அடையாளம் காட்ட பின் தான் ஏற்றப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியும் இல்லையா? தெரியும். ஆனால் பாம் இருக்குது, எப்படியோ வந்திருக்குது. யாராவது ஒரு பைத்தியக்காரன் அல்லது கிறுக்கன் உடன் கொண்டு வந்திருக்கலாம். கிம்மி அந்த 27ஆம் வரிசைக்காரர் என்றாள். ஒரு நிமிஷம் என்று மேத்தா அங்கிருந்து மெல்ல மெல்ல சேதனை அணுகினார். உடம்பு சரியில்லையா உங்களுக்கு? எல்லாம் சரியாக தான் இருக்குது. உங்கள் பேர் எதுக்கு? மேத்தா அவன் கலைந்த தலையையும் வெள்ளம் போல வியர்த்திருந்ததையும் புதுசாக நடுங்க துவங்கிவிட்ட விரல்களையும் பார்த்தார். Mister, your game is out. என்ன சொல்கிறீங்க? நீங்கள் கொண்டு வந்ததை கண்டுபிடிச்சிட்டாங்க. நான்சென்ஸ். என்ன சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறதே எனக்கு புரியலை. மேத்தா அவனை தகிக்கிறார் போல பார்க்க அந்த பார்வையை தாங்க இயலாமல் அவன் கண்கள் தளைந்தன. அந்த வரிசையை விட்டு விலகும்போது பக்கத்தில் இருந்த பயணி, எனிதிங் ராங் கேப்டன் என்றார். நத்திங் நத்திங் என்று மீண்டும் ராஜ் நாராயணனின் இருக்கைக்கு வந்தார். மிஸ்டர் ராஜ், நீங்கள் சொல்வதெல்லாம் பொய்ன்னு மட்டும் நிரூபணமாயிட்டா என்ன செய்யறது உங்களை? எனக்கு என்ன வேணாலும் தண்டனை கொடுங்க, நஷ்ட ஈடு கேளுங்க, கைது பண்ணுங்க, என்ன என்ன வேணுமானாலும் செய்யுங்க, ஆனால் இறங்குங்க ப்ளீஸ். இத்தனை பேரின் உயிரை பணயம் வைக்க வேண்டாம். அப்போ உங்களை அப்படியே உயிரோடு விட்டு வச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இது உண்மை இல்லைன்னா? சார், நான் எதுக்கும் தயார் சார். கேப்டன் மேத்தா அந்த கருவியை மறுபடியும் நம்பிக்கை இல்லாமல் பார்த்துவிட்டு திரும்ப தன் இருக்கைக்கு சென்று ஏரியா கண்ட்ரோலை கூப்பிட்டார். விமானத்தில் ஒரு வெடிகுண்டு இருப்பதாக எச்சரிக்கை வந்திருக்கிறது. திரும்ப வருகிறோம். எமர்ஜென்சி லேண்டிங்குக்கு ஏற்பாடு செய்யவும், தீ அணைப்பு படைக்கு சொல்லவும், மேலும் ஒரு பயணியை கைது செய்ய போலீஸ் படையினருக்கு ஏற்பாடு செய்யவும். ராஜர் என்றது ரேடியோ பதில். மன்னிக்கவும், 2 பயணிகளை கைது செய்ய வேண்டும். ராஜர்.
கிம், அந்த படபடப்பான பயணியின் சீட் நம்பர் என்ன என்று சொன்னாய்? 27C captain. அவன் மேல் ஒரு கண் வைத்திருக்கவும். விமானத்தின் ஸ்பீக்கரில் மேத்தாவின் குரல் அழுத்தமாக ஒலித்தது. Ladies and gentlemen, this is your captain speaking. ஒரு எந்திர சம்பந்தமான கோளாறுனால நம்ம மீண்டும் பெங்களூர் போகிறோம். இன்னும் 40 நிமிஷத்தில் இறங்கி விடுவோம். கலவரப்படவோ கவலைப்படவோ தேவையே இல்லை. ஒரு விதமான சந்தேகத்தின் பேரில் எச்சரிக்கைக்காக இந்த நடவடிக்கை. உங்களுக்கு இதனால் ஏற்படும் அசௌகரியத்துக்கு வருந்துகிறேன். அறிவிப்பை கேட்டதும் பிரயாணிகள் மத்தியில் சலசலப்பு ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு கேள்வி கேட்க துவங்கினார்கள். சேதனை பல பேர் உற்று பார்க்க அவன் அசட்டுத்தனமாக இங்கும் அங்கும் பார்த்தான். எனக்கு ஒன்றும் தெரியாது. ஹோஸ்டஸிடம் சிலர் வந்து எனிதிங் ராங்? நத்திங் நத்திங் என்றாள். பின்ன ஏன் திரும்புகிறோம்? டெக்னிக்கல் ஃபால்ட் என்றாள் 30வது முறையாக. ஏதாவது ஹைஜாக் சமாச்சாரமா? இதோ இவன் தானா? இல்லை, நீங்கள் போய் உட்காருங்க. இல்லை, ஏதாவது வெடிகுண்டா? அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் அமைதியாக போய் உட்காந்தா மற்ற பயணிகளையெல்லாம் நான் கவனிக்க முடியும். சேத்தன் தன் கை கடிகாரத்தை பார்த்து கொண்டான். 40 நிமிஷம் என்றால் அது வெடிக்க எத்தனை நிமிஷம் இருக்கிறது? அருகில் இருந்த அந்த குழந்தை அவனை பார்த்து புன்னகைக்க, வாட்டர் ப்ளீஸ் என்றான். பலர் அதட்டலாக பேசிக்கொண்டிருந்தார்கள். பெங்களூர் விமான நிலையத்தின் ரன்வே விளிம்பில் 6 தீவண்டிகள் காத்திருந்தன. பற்றாக்குறைக்கு நகர தீயணைப்பு வண்டிகளுக்கும் சொல்லியிருந்தார்கள். ரன்வே கிளியர் செய்யப்பட்டு நிலையத்தின் அருகே பறந்து கொண்டிருந்த விமானங்கள் அனைத்தையும் விலக்கி எல்லாரும் காத்திருந்தார்கள். ஆம்புலன்ஸ் 6 வண்டிகள் காத்திருந்தன. உயர் போலீஸ் அதிகாரிகள், விமான நிலைய அதிகாரிகள் எல்லாரும் நிலையத்தின் பரபரப்புடன் காத்திருக்க விமானம் மெல்ல மெல்ல இறங்கியது. விமானத்தின் ராட்சச டயர்கள் ரன்வேயில் தேய்ந்து குதித்து ரப்பர் தீய்ந்து ஸ்திரப்பட மேத்தா உடனே அதை வேகம் குறைத்தார். எமர்ஜென்சி எக்ஸிட் திறக்கப்பட்டது. ஊளையிட்டு கொண்டு ஆம்புலன்ஸில் தீவண்டிகளும் பின்தொடர விமானம் நின்றதும் அதன் உள்ளே பொதிந்திருந்த சறுக்குப்படிகள் விடுதலை பெற்று ரன்வேயில் விழ பயணிகள் ஒவ்வொருவராக அதில் வழுக்கி வழுக்கி வெளியே அனுப்பப்பட்டனர். பயணிகள் முண்டி அடித்து விமானத்திலிருந்து இறங்கினார்கள். மெல்ல மெல்ல ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக 250 சொச்சம் பேரையும் வெளியேற்ற 10 நிமிஷம் ஆயிற்று. கேப்டன் மேத்தா கடைசியில் வெளியே வந்தார். What is wrong captain, என்னாச்சு? அதிகாரிகள் கேட்க, where is that man, where is he? Rajanarayanan இங்கே இருக்கேன் சார். கேப்டன், நான் என் பொறுப்பிலிருந்து விலக மாட்டேன். இந்த ஆசாமி தான் எல்லாத்துக்கும் காரணம். விமானத்தில் வெடிகுண்டு இருக்கிறது என்று ஏதோ ஒரு கருவியை வைத்து சொன்னார். Mister Raj, where is your bomb?
ஒருவரையும் வெளியே அனுமதிக்க வேண்டாம், எல்லாரையும் லவுஞ்சில் இருக்க சொல்லுங்க, பயணிகளை விசாரித்து விட்டு தான் அனுப்ப வேண்டும் என்றார் போலீஸ் அதிகாரி. மிஸ்டர் ராஜநாராயணன் வாங்க, பாம் எங்கே இருக்குன்னு சொன்னீங்க? முன்பக்கத்து ஹோல்டில் தன் பையில் இருந்த அந்த கருவியை எடுத்து விமானத்தின் அருகில் அவர் செல்ல மற்ற பேர் தயங்கித்தான் பின் சென்றார்கள். இதோ இங்கே பாம் ஸ்குவாடை கூப்பிட்டிருக்கிறோம், ஜாக்கிரதை. சேதனின் பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டு அது திறமையாக விமானத்திலிருந்து நீக்கப்பட்டு பத்திரமான இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு ஸ்குவாடினால் அதன் ஃபியூஸ் நீக்கப்பட்டு செயலிழக்கப்படும் முன் விமானத்தின் புல்வெளியில் தூரத்தில் பத்திரமாக டுமீல் என்று வெடித்தது. சேதன் கைது செய்யப்பட்டான். பத்திரிகைகளில் 250 பயணிகள் மயிரிழையில் தப்பினார்கள் என்று அலறும் தலைப்பில் செய்தி வந்திருந்தது. ராஜ்நாராயணனின் போட்டோவும் பிரசுரித்திருந்தது. டாக்டர் ராஜ்நாராயணன் ஒரு மாதிரியான விஞ்ஞானி. என்னிடம் 47 கண்டுபிடிப்புகள் இருக்கின்றன. அரசாங்கம் ஆதரவு தராமல் தவித்து கொண்டிருந்தேன். தற்செயலாக எனக்கு இந்த அவகாசம் கிடைத்தது. இனியாவது அவர்களுக்கு என் கண்டுபிடிப்பில் நம்பிக்கை வரும் என்று எதிர்பார்க்கிறேன். அதே செய்தித்தாளில் மறுகோடியில் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அத்தாரிட்டியின் உயரதிகாரி ராஜ் நாராயணன் கண்டுபிடித்துள்ள பாம் டிடெக்டர் கருவியை உடனடியாக ஒவ்வொரு விமான நிலையத்திலும் ஆர்டர் செய்ய போவதாகவும், விமான பத்திரம் குறித்த சாசனங்களில் ஆராய்ச்சிக்கு அவர் கேட்டிருந்த 40 லட்சம் மானிய தொகையை அரசு உடனே கொடுக்க போவதாகவும் செய்தி வந்திருந்தது. போலீஸ் நிலையத்தில் சேதன் எதுவும் பேசவில்லை. எதை கேட்டாலும் ஏன் அப்படி செய்தாய் என்று திரும்ப திரும்ப கேட்டபோது இயக்கத்துக்காக இயக்கத்துக்காக என்று தான் சொன்னான். என்ன இயக்கம் என்று சொல்லவில்லை. அவன் ஒருவேளை பைத்தியமாக இருக்கலாம் என்று ஒரு டாக்டர் அவனை பார்க்க வந்திருந்தார். சேதன், நீ செய்த காரியத்தின் தீவிரம் தெரியுமா? தெரியும். எல்லாரும் உயிரிழந்திருப்பார்கள். நீயும் உயிரிழந்திருப்பாய். ஆமாம், பரவாயில்ல. எதுக்காக அப்படி செஞ்ச? உன் உயிரையே பணைய வச்ச. இது ஒரு முறையில் கொலை, தற்கொலை இரண்டுமே சேர்ந்த ஒரு தீவிரமான குற்றத்தை செய்ய காரணம் என்ன? இயக்கம். எனக்கு சாவில் அக்கறை இல்லை. எவன் செத்தா என்ன, எவன் வாழ்ந்தா என்ன? எங்கள் லட்சியம் நிறைவேறும் வரை கொன்று கொண்டே இருப்போம். என் சகோதரர்கள் அங்கே சாக்கிறார்கள். சேதன் பஞ்சாப் தீவிரவாதியா, ஈழமா, இல்லை போடோவா, இல்லை விதர்பாவா, இல்லை பாலஸ்தீனியனா, எது எப்படி என்று அவர்களால் இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. லாக்கப்பில் ரிமாண்டு செய்யப்பட்டு மேஜிஸ்ட்ரேட் முன் அவன் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு ஜுடிஷியல் லாக்கப் பெற்று அவனை மத்திய சிறைச்சாலைக்கு அழைத்து சென்றனர். அடுத்த வாரம் அவன் அண்ணன் என்று சொல்லிக்கொண்டு சேதனை பார்க்க ஒரு இளைஞன் சிறைச்சாலைக்கு வந்தான். அருகில் யாரும் இல்லை என்று தெரிந்ததும் சேதன், ராஜு, என்ன ஒரு வாரமாக ஆளைய காணல, என்னை அப்படியே கை கழுவி விட்டுட்டீங்களோன்னு நினச்சேன். சேச்சே, பத்திரமா வர வேண்டியிருந்ததுப்பா. எல்லாம் ஆச்சுல?
ஆச்சு, சந்தோஷந்தானே? சந்தோஷந்தான். ஆர்டர் கிடச்சிருச்சு, பெரிய ஆர்டர். எக்ஸ்போர்ட் என்கொயரி கிடச்சிருக்கு. 40 லட்சம் ரூபா சாங்ஷன் பண்ணிட்டாங்க ஆராய்ச்சிக்கு. ராஜநாராயணன் என்ன சொல்கிறாரு? மன்னிக்க சொன்னார் உன்னைய. கன்னடா போயிருக்காரு, இயக்கம் இயக்கம்னே சொல்லிட்டு இருக்க சொன்னார். நல்ல வக்கீலாக வச்சு உன்னை ஒரு வருஷத்துக்கு மேலே போடாமல் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். நீ ஜெயிலிருந்து திரும்பி வந்த மறுநாளே ஒப்பந்த தொகை கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னார். இந்தா பழம், நல்ல வக்கீலாக பார்த்து வைக்க சொல்லுப்பா, கொசு தொல்லை தாங்கலை. இப்போவாவது ஒழுங்காக கருவியை அமைக்க சொல்லு. டேய், அது நிஜமாவே வேலை செய்தா? எது? அதான் அந்த வெடிகுண்டு கண்டுபிடிக்கிற சாதனம். வேலை செய்தோ இல்லையோ வித்தாச்சு. கதை நிறைவடைந்தது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Rajee Storiesிலிருந்து உங்கள் நான். நன்றி.